நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. பராசர ஜோதிட மணிமன்றத்தில் உள்ள அட்மின் நிர்வாக இயக்குநர்கள், ஆண்டோர் சான்றோர், மாணவர்கள் அனைவருக்கும் ஜோதிட சரவணையனுடைய காலை வணக்கம். இன்னைக்கு ஒரு தலைப்பு ஒரு ஜாதகத்திலே வீடு கொடுத்த கிரகம் பலமாக இருக்க வேண்டுமா, நட்சத்திர சாரம் கொடுத்த ஒரு கிரகம் பலமாக இருக்க வேண்டுமா, கிரகத்தின் பலம் பலவீனம் எது என்பதை தங்களின் அனுபவத்தின் உணர்ந்த உள்ளார்ந்த ஜோதிட கருத்தை பதிவிடுங்கள். அதாவது ஜாதகத்திலே வீடு கொடுத்த கிரகம் அப்படின்னு சொல்லும்போது சரலக்கணத்துக்கு 11ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதியிலே நிறைய கிரகங்கள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு யோகத்தை அது தராது. லாபாதிபதியே பகைவன். சரலக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேசம், கடகம், துலாம், மகரம், ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த ராசிக்காரர்களுக்கு 9ஆம் அதிபதி தந்தையே பகையாதிபதியாக வருகிறார். அப்போ அதில் 6ஆம் அதிபதி 9இலே இருந்தால் தந்தையின் கடனை இவர் அடைக்க வேண்டியிருக்கும். 9ஆம் அதிபதி 6ஆம் வீட்டில் இருந்தால் தந்தை கடன் வாங்கிட்டு இவர் அடைக்க வேண்டியிருக்கும். எப்படியும் ஒரு கடன் அடைக்க வேண்டிய சூழ்நிலை, தந்தையால் பிரச்சனை, தந்தையை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலை, இந்த மாதிரி சொல்றது. இந்த மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் 7ஆம் அதிபதி பகை, கேந்திராதிபதி தோஷம், கேந்திராதிபத்திய தோஷம், மனைவியே பகையாளியாக வருவாள். தூங்கும்போது கூட நல்ல தூக்கம் இருக்காது, பொண்டாட்டி எப்படா மண்டையில் கள்ளத்துக்கு போட்டுருவாளோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது வீடு கொடுத்த கிரகம். அதுக்கடுத்து நம்ம சாரம், சாரம் சொல்லும்போது சாரம் பார்க்காதவன் சோரம் போவான் அப்படின்னு சொல்லி ஜோதிட பழமொழி இருக்கிறது. இந்த சாரம் கொஞ்சம் முக்கியம்தான் எல்லாருக்கும். கேந்திரத்திலே எல்லா கிரகமும் இருந்தாலும் கேந்திரத்திலே இருக்குது, அது யோகத்தை தருமா அப்படின்னா எல்லாமே கேது சாரம் பெற்றிருக்குது. கேது சாரம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவர்களுடைய வாழ்க்கையிலே எதுவுமே சிறப்பாக இல்லாத மாதிரி ஒரு திங்கிங் இருக்கும். மனம் முக்தியே நாடும். கல்யாணமாயும் பிரம்மச்சாரி, சினிமா நடிகை போல இருந்தாங்க ஒரு அம்மா. கல்யாணம் ஆகி ஒரு 3 மாதம்தான் வாழ்ந்ததாக சொன்னாங்க. அது உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியல. ஆனால் அவங்களுக்கு எல்லாமே கேந்திரத்திலே இருக்குது. 1, 5, 9லேயே அனைத்து கிரகம் இருக்குது. ஆனால் பார்த்தா அனைத்தும் கேது சாரம்.
7 கிரகம் கேது சாரம், வாழ்க்கையே சிறப்பில்லை. இந்த கேது சாரம் வரும்போது ஸ்கின் ப்ராப்ளம் வரும். ராகு சாரம் பெறும்போது அது தவறான வழிக்கு இழுத்துட்டு போகும். ஆணுக்கு இருக்கும்போது குடிகாரனாகும், பெண்ணுக்கு இருக்கும்போது பெண்ணு குடிகாரன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கேரக்டர் வைஸாக மோசமாக இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு அனுமானம். குரு சாரம் பெறும் பொழுது அடுத்தவருக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சுக்கிரன் சாரம் பெறும்போது வாழ்க்கை அனுபவிக்கிறது, வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்னு சொல்லக்கூடியது. சனி சாரம் பெறும்போது கஷ்டப்படுவான், பிரயோஜனம் இருக்காது. கஷ்டப்படுவான், சம்பளம் கிடைக்காது, கொஞ்சம் கூலிக்கே வேலை பார்த்துட்டு இருப்பாங்க அடிமையாக. இந்த மாதிரி சொல்லலாம். ஒரு உதாரண ஜாதகங்கள் இரண்டு சொல்லும் பொழுது, ஒருத்தருக்கு மேச லக்கணம், சித்திர நட்சத்திரம், சந்திரன் 7லே, 7க்குடைய சுக்கிரன் 4லே, 5ஆம் இடத்திலே குரு சூரியன், 6லே புதன், 8லே சனி ராகு, 11லே செவ்வாய். இந்த ஜாதகத்திலே வந்து பார்க்கும்போது 11ஆம் இடம் மூத்த சகோதரி, மூத்த சகோதரி 11ஆம் இடம் சனி செவ்வாயுடன் பரிவர்த்தனை அவருக்கு. அப்போ மூத்த சகோதரிக்கு வாரிசு இல்லை, அவருடைய சொத்து இவருக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் அது 8ஆம் இடத்திலே அந்த 11 கூடிய இருக்கிறதுனால கேஸு, கோர்ட்டு கேஸு போயிட்டே இருக்குது. அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 60 வயசுகளுக்கு மேலே உள்ளவர். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 5லே குரு சூரியன், அரசாங்க வேலை இருக்குதா? இருக்குது. அரசாங்க வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆனவர். சொத்து பற்றி இருக்குதா? 4ல் சுக்கிரன், 7ல் உள்ள சுக்கிரன் 4ல் இருக்குது. 50-60 கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்குதா சொல்கிறார். சொத்து இருக்கிறது. ஆனால் அவருக்கு 5ஆம் இடத்திலே குரு இருக்குல்ல, ஆண் வாரிசு இல்லை, பெண் வாரிசு தான். 6ஆம் இடத்து புதன், 6ஆம் இடத்திலே கன்னியிலே புதன் ஆட்சி உச்சம், புதன் திசை நடக்குது. இந்த புதன் திசையில் அவருக்கு மாட மாளிகை இருக்கிறது. ஆனால் அவர் அவருடைய தோட்டத்திலே படுத்து உறங்குகிறார், மனைவி வீட்டிலே படுத்து உறங்குகிறார். எல்லா கிரகமும் அவருக்கு அனுகூலமாக இருந்தாலும் அந்த அனுகூல திசை புதன் அனுகூல திசை இல்லை. அதுக்கு முன்னால் இருந்த சனி 8ல் இருக்கிறார் ராகுவோட, அதுவும் அனுகூலம் இல்லை. குருவில் மட்டும் ஏதோ வாழ்ந்திருக்கார் அப்படின்னு தான் நம்ம எடுக்க முடியும். குரு தசை அவருக்கு 38 வயதோட முடிந்து விட்டது. இன்னொரு அவரை வந்து அவர் எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாத காரணம் அது வந்து வீடு கொடுத்த கிரகங்கள் வலுவாக இருப்பதால உள்ளது. அதாவது ஜாதகத்திலே வலுவாக இருப்பது ஒரு பிரச்சனை.
சகோதரகாரகன் செவ்வாய் 3லே வலுத்தால் சகோதரனுக்கு கண்டம். 4லே சந்திரன் வலுத்தால் வீடு இல்லை. 5லே குரு வலுத்தால் புத்திர தோஷம். இந்த மாதிரி நம்ம ஜாதகங்களிலே சொல்கிறோம். 7லே சுக்கிரன் வலுத்தால் திருமணமே கசாமுசா கஷ்டம். கோயிலில் வச்சு தாலியை கட்டு. 7லே குரு வலுத்தால் அப்படி தான் சொல்கிறோம். 8லே சனி வலுத்தால் தாய் தந்தை பேச்சை கேட்காதவன் நங்காப்பிடாரி. இன்னொரு ஜாதகம் சமீபத்தில் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா, 12ஆம் இடத்திலே ரிஷப லக்னத்துக்கு 4 கிரகம், 3ஆம் இடத்திலே செவ்வாய் ராகு, 4ல் சந்திரன் மக நட்சத்திரம், செவ்வாயும் சனியும் 4ல், செவ்வாய் சனி 4லே, 6லே ராகு, அவயோகியாக அந்த ஜாதகிக்கு ராகு வருகிறது. இந்த ஜாதகி மக நட்சத்திரம், செவ்வாய் தசை 2016 ஆரம்பித்த செவ்வாய் தசையில் செவ்வாய் சனி கடகத்திலே 3ஆம் இடத்திலே நீச செவ்வாய் சனியோடு இருக்குது. அந்த குரு 12ல் இருக்கார், அவருடைய பார்வையும் இல்லை. காற்று ஃபெயிலியர் ஸ்டண்டு வச்சிருக்கிறது, முதுகெலும்பு பிரச்சனை. இந்த ராகு திசையில் அவர்களால் ஒன்றும் வேலை செய்ய முடியவில்லை. குழந்தைகள் படித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ராகு தசை சனி புத்தியிலே சனி செவ்வாயோட இணைந்து 3ல் இருக்கு. இப்போ 3ல் சனி இருந்துன்னா ஆயுசு அதிகம்னு சொல்கிறோம். அதே சனி அங்கே அதே சனி சுயசாரம் பெற்று நீச செவ்வாயோட இருக்கும்போது ராகு தசை சனி புத்தியிலே அவர்களுக்கு கண்டம் ஏற்படும் என்பதும் விதி. இது கணவரும் கூட இல்லை, கணவரும் வெளியூர் வெளிநாட்டில் ஏதோ இருக்கார். நான் இவர்களுக்கு ஆயுள் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது, ஆயுள் ஹோமம்லாம் பண்ணிக்கிங்க அப்படிங்கிறது தான் சொல்ல முடியுது. ஆனால் அவர்களுக்கு எப்பவும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசை சனி புத்தியில் உயிர் தப்பி தான் வந்திருக்காங்க. அதுக்கு முன்னால் உள்ள சனி புத்திலையும் பிரச்சனை, செவ்வாய் புத்திலையும் பிரச்சனை, செவ்வாய் தசையுமே பிரச்சனை, ராகு தசையும் பிரச்சனை. அதாவது கிரகம் அங்கே இங்கே நீசம் பெற்றதால் பிரச்சனை. முதல்ல சொன்ன ஜாதகத்துக்கு எல்லாமே ஆட்சி உச்சம் பெற்றும் பிரச்சனை. இறைவன் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, கெடுக்க முடியாது. இறைவன் தடுப்பதை யாராலும் கொடுக்க முடியாது. இப்படி பார்க்கும்போது அனைத்து ஜாதகங்களுமே பார்க்கும் பொழுது நல்லாதான் தெரியும். அனைத்து ஜாதகங்களுமே கெட்ட ஜாதகமாகவும் இருக்கும். ஒரு ஜாதகத்திலே 9 கிரகம் இருக்கும்போது ஒன்று கிடைத்தால் ஒன்று இல்லை. நல்ல மனைவி, வீடு, குழந்தைகள் இருந்தால் பணம் இல்லை, பணம் இருந்தால் ஒன்றும் இல்லை.
பணம் இருக்கும், ஆனால் அவனுக்கு குழந்தை இல்லை, குட்டி இல்லை, வீடு இல்லை. சமீபத்திலே நான் வந்து ஒரு இந்த ராஜநிலை டிவியில் கேள்விக்கு பதில் நிகழ்ச்சியில் பேசும்போது ஒருவர் கேள்வி கேட்குறாரு, ஏதோ காரைக்குடியிலேருந்து. எனக்கு 60 வயசு ஆச்சு, சொத்து நிறைய இருக்குது, ப்ராப்பர்ட்டிலாம் நிறைய இருக்குது, மனைவி குழந்தைகள்லாம் இல்லை, எல்லாம் இறந்துட்டாங்க, நான் மறுமணம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. மறுமணத்துக்கு பொண்ணு இருந்தால் சொல்ல சொல்கிறார். நாம் கேள்விக்கு பதில் சொல்ல போகிறோம், அவர் நம்மளுக்கே ஒரு கேள்வி. அதாவது பாஸ்ட் பால் போடுறவனுக்கே ஃபாஸ்ட் பால் போடுறார். எனக்கு அதை கேட்டு நான் பொண்ணு இருந்தால் சொல்கிறேங்கய்யா, உங்கள் நம்பர் நோட் பண்ணியிருக்கோம்னு சொல்லி வைத்து விட்டேன். இந்த மாதிரி அவருக்கு இப்போ பணம் சொத்து பத்தெல்லாம் இருக்குது, ஒன்றுமே இல்லை. இப்போ குடும்பம் இல்லை, குட்டி இல்லை. நம்ம இந்த மாதிரி ஜாதகத்திலே ஒன்று இருந்தால் ஒன்று கிடைக்காது. இல்லாததை மட்டுமே தேடும் உலகம். நம்மகிட்ட இருக்கிறத விட்டுருவாங்க, இல்லாத தேடுவாங்க. ஆண் குழந்தை நமக்கு கிடைக்கவில்லையே அப்படின்னு முதல் ஜாதகம் பார்த்தவர் கேட்குறார். அவருக்கு எல்லாமே ஆட்சி உச்சமாக தானே இருக்கு, எனக்கு ஏன் ஆண் குழந்தை இல்லை? நான் சொன்னேன், உங்களுக்கு 5லே குரு வலுத்திருக்கையா, 12-13 வருஷத்துக்கு அப்புறம் தான் ஒரு குழந்தை இருக்கிறதுக்கு அமைப்பு உண்டு. ஒரு வேளை உங்களுக்கு 12 வருஷம் கழித்து இருந்ததான்னா அவர் மனைவியோடு நான் சேர்ந்தே இருக்கல அப்படின்ட்டார். அதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. இந்த மாதிரி விதி என்ன கொடுத்திருக்கிறதோ அதை நாம் அனுபவிக்க பழக வேண்டும். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாய் ஞான தங்கமே. உனக்கு கஞ்சி கொடுத்துருக்க, அதை ரசித்து குடிக்க பழகு. உனக்கு 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பாடு கிடைக்குதா, அதே ஆளுக்கு அதையும் ரசித்து உண்ணு. பஸ்ஸில் போறியா சந்தோஷமாக போ, நடந்து போறியா சந்தோஷமாக போ, ஃப்ளைட்டில் போறியா அதையும் மகிழ்ச்சியாயிடு. உலகத்திலே வாழ்க்கையை அனுபவிக்காமல் இல்லாதை நினைத்து அவனுக்கு கிடைத்திருக்கிறதே இவனுக்கு கிடைத்திருக்கிறதே அப்படின்னா அவன் ஃப்ளைட்டில் போவான், ஆனால் அவனுக்கு எதுவுமே சாப்பிட முடியாது. சுகர் இருக்கும், கண்ட நோயெல்லாம் இருக்கும். அவனுக்கு ஒரு இட்லிக்கு மேலே திங்க முடியாது. ஆனால் அவனுக்கு 10 இட்லி 20 இட்லி சாப்பிட்ற அளவுக்கு சமையல்காரன்லேருந்து 3 சட்னி இருக்கும். ஆனால் 3 சட்னியும் லேசாக தொட்டு தொட்டு ஒரு இட்லி தான் திங்க முடியும். சிலவனுக்கு 10 இட்லி திங்கிறதுக்கு யோகம் இருக்கும், ஆனால் அவனுக்கு இட்லிக்கு மாவு வாங்க காசு இருக்காது, அரிசி வாங்க. கிடைத்ததை அனுபவித்து வாழ்வது சிறப்பு. கடவுள் நம் கர்ம வினைகளுக்கு ஏற்ப அனைத்தையும் ஒன்றையும் கொடுத்திருக்கிறார், ஒன்று பிடுங்கியிருக்கிறார். இருக்கிறதை கொண்டு மகிழ்ச்சியாய் வாழ் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு சொல்லி என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.